இன்றைய உணவு. ஆண்டவராகிய நான் தூயவராயிருந்து நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி உங்களை மக்கள் இனங்களினின்று பிரித்தெடுத்தேன். லேவியர் நூல் அதிகாரம் 20 அருள்வாக்கு 26. அன்பிற்குரியவர்களே, சீயோன் நகர் இப்பெயர் இறை நம்பிக்கையாளன் குடியிருக்கும் பகுதிக்கு அவன் மூதாதையர் சூட்டிய பெயர். சுமார் 2-3 தலைமுறைகளுக்கு முன்னால் ஊரின் ஒதுக்குப்புறத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்திற்கு சென்று வணங்கி அக்கோவிலில் தனது குடும்பத்தினர்களையும் உறுப்பினர்களாக ஆக்கி கொண்டதால் நம்பிக்கையாளனின் மூதாதையர் ஊர் மக்களால் ஊரை விட்டு துரத்தப்பட்டனர். அவர்களோ ஊருக்கு வெளியே சில மைல்கள் தொலைவில் உள்ள தோட்டப்பகுதியில் சென்று குடிசை வீடுகள் அமைத்து அங்கேயே தங்கினர். அது முதல் தோட்டப்பகுதியும் செழிப்புற்றது. தென்னை, மா, பலா, கொய்யா என மரங்கள் செழித்தோங்கிட வருவாயும் அவர்களுக்கு பெருகியது. சில வயல்வெளிகளை விலைக்கு வாங்கியவர்களாய் வளமான வாழ்வு வாழ்ந்தனர். சீயோன் நகரின் தோற்றம் இப்படித்தான் என்றான் பெரியவர் அருகில் நின்று கொண்டிருந்த வழித்தோன்றல் ஒருவன். பெரியவர் குறுக்கிட்டு, நம் ஆண்டவராகிய கடவுள் தூயவர், தூயவராம் ஆண்டவரை நாம் நாள்தோறும் வழிபட்டு தூய்மை காத்திட நமக்கு சொந்தமானவை அனைத்தும் செழிப்புற்று வளம் கொழிக்க காண்கிறோம். ஊரும் உறவும் துரத்திவிடப்பட்டதால் நாம் நன்றாக இருக்கிறோம் என இனி யாரிடமும் சொல்லாதே. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டதால் நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி உங்களை நான் பிரித்தெடுத்தேன் என்ற இறைவாக்கை முன்னிறுத்து உன் வழித்தோன்றல்களும் சிறப்புறுவர் என்றார் பெரியவர். ஏற்றுக்கொண்டான் இறை நம்பிக்கையாளன். எங்கள் மூதாதையர் உம்மில் நம்பிக்கை வைத்தனர், நீரோ தூயவராய் விளங்குகின்றீர். உம்மை அவர்கள் வேண்டினார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். உம்மை அவர்கள் நம்பினார்கள், ஏமாற்றம் அடையவில்லை. திருப்பாடல்கள் அதிகாரம் 22 அருள்வாக்குகள் 4, 5. இன்றைய நாள் இறையருளால் நாம் தூயவராய் இறை நம்பிக்கையின் மக்களாய் இருப்பதால் எல்லா நலன்களையும் பெற்றுக்கொண்டோம் என்பது பட நம் வாய்ச்சொல் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.